ஊர்ல காலைல 3 நாள், 4 நாள்
சந்தனகுமார் ப்ரோ வாங்க. இனிய இரவு வணக்கம் கீதா அக்கா அவர்களேங்கிறீங்க. இரவு வணக்கம், இரவு வணக்கம்ப்பா. என்னக்கா உங்களுக்கு தூக்கம் வரவில்லையா? மறுபடியும் லைவ் போட்டிருக்கீங்க. ஆமாம் ஆமாப்பா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போகிறேன்ல. ஒரு லைவ் அடுத்து திரும்ப தொடர்ந்து ஒரு 2 லைவு 3 லைவுன்னு இப்படி போட்டோன்னு வச்சுக்கோங்க, ஆளுங்க வியூஸ் கொஞ்சம் அதிகமாக வருங்கிறதுக்காக தான் திரும்ப அடுத்த லைவ் போட்டால் நம்மளோட சேனல் வந்து சோசியல் மீடியாவில் காட்டும். அதிகமாக காட்டுறதால அடுத்தடுத்து லைவ் போடும்போது ஆமாம் கொஞ்சம் ஆளுங்க அதிகமாக வருவாங்கங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இது கொஞ்ச நேரம்தான், இப்போ முடிச்சிருவேன் நான் ஒரு 10 நிமிஷத்தில். அன்புடன் இனிய இரவு வணக்கம் முருகண்ணா, வாங்க வணக்கம்.
ஏதாவது சுவாரஸ்யமாக ஏதாவது பேசுனா நல்லாயிருக்கும். இன்னைக்கு என்ன நடந்தது, ஏது நடந்தது, ஏதாவது சொல்லுங்க, எடுத்து விடுங்க. சந்தனகுமார் ப்ரோ, முருகண்ணா, ஏதாவது அப்படி பேசுனா கொஞ்சம் லைவ் நல்லா கலகலன்னு போகும். இனிய இரவு வணக்கம் மாமான்னு சொல்கிறாங்க மாமா. எம்எம் வாங்க, அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். சந்தனகுமார் ப்ரோ வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. எம்எம் வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. மாமா வணக்கம்னு சொல்கிறாங்க. மாமா வணக்கம்னு சொல்கிறாங்க முருகண்ணா. சந்திரசேகர் அண்ணா இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க சந்தனகுமார் ப்ரோ. இங்கு பகலில் வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, மந்தமாக இருந்தது. ஆமாம், இங்கேயும் அதே நிலமை தான். பகலில் வெயிலும் இல்லை, மழையும் இல்லை, மந்தமாக தான் இருக்குது. அங்கே எப்படியோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. எங்கள் கூமாப்பட்டிக்கு எல்லாரும் வாங்க. இப்போ கூமாப்பட்டி கூமாப்பட்டின்னு ஒன்று கிளம்பி இருக்கு வேற ரீல்ஸில். அதான் மாமா சொல்கிறாங்க பாருங்க, ஏதோ ரீல்ஸை பார்த்துருப்பார் போல். நேற்று இருந்து, ஆமாம், ஒரு 2 நாளாகவே கூமாப்பட்டி கூமாப்பட்டிங்கிறாரு.
மாமா பகல்ல பொழுது எப்படி போச்சு? பகல் பொழுது எப்படி போச்சுங்கிறாங்க முருகண்ணா. அக்கா அப்போ நீங்கள் 8:30 மணிக்கு லைவ் ஆரம்பித்து 3 லைவ் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் 11 மணி வரைக்கும். 11 மணி வரைக்குமாப்பா தூங்காமல் இருக்க முடியும்? எனவே பகலில் ஏதாவது ஒரு லைவ் போடலான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், முயற்சி பண்ண. இந்த ஒரு லைவை தொடர்ந்து போட்டாலே பகலில் அப்புறம் போடுறத யோசிக்கலாம். ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம். வெங்கட்மூர்த்தி ப்ரோ வாங்க, இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாரும் நலமா? நீங்கள் நலமா? லைக் ஃபோரா, thank you so much Venkatmurthy bro. பகல் பொழுது பகலாக போயிடுச்சு. ஆமாம், பகல் பொழுது பகலாகவே போயிடுச்சு, இரவு பொழுது இரவாகவே போயிடும். சூப்பர் மாமாங்கிறாங்க முருகண்ணா. இன்றைக்கு ஒன்றுமே இல்லை மாமா. ஆமாம், இன்னைக்கு நாள் வேஸ்ட்டு, ஒன்றுமே இல்லை. வியாழக்கிழமை அமாவாசை. Super super.
ஆடி அமாவாசை மாமாங்கிறாங்க முருகண்ணா. ஷோ, ஆடி அமாவாசையா? ஆடி முதல் வாரம் அமாவாசை வேலை அதிகமாக இருக்கும். அப்படின்னா ஆமாம், ரஜினிகாந்த் பிறந்த நாள். ஆடி அமாவாசைன்னா ரஜினிகாந்த் பிறந்த நாளான்னு கேட்குறாங்க. ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமான நாள். ஆமாம், முன்னோர்களுக்கு, ஆமாம், முன்னோர்களை நினைத்து, ஆமாம், படையல் போடுற நாள். விரதம் இருந்து படையல் போடணும். ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமான நாள்ல, முன்னோர்களுக்குரிய நாள். உண்மைதான், எல்லார் வீட்லேயும் நிறைய வேலை இருக்கும். ஆடி வந்தா அமாவாசை, ஆடாம வந்தா பௌர்ணமி. ஆமா, ஆடிக்கிட்டே வந்தா அதுக்கு பேர் அமாவாசை, ஆடாம வந்தா அதுக்கு பேர் பௌர்ணமி. உண்மைதான். ஆமா, ரஜினி டிசம்பர் 12ஆம் தேதி, ஆமா, பிறந்த நாள் மாமா. ஆமா, ரஜினிக்கெல்லாம் டிசம்பர் 12ஆம் தேதி பிறந்த நாள். நீங்க என்ன சம்மந்தமே இல்லாம பேசுறீங்கிறாங்க. பாத்தீங்களா? அதான் கலாய்க்கிறாங்க. ஆடி வந்தா அமாவாசை, ஆடாம வந்தா பௌர்ணமியான. ஆமா, உண்மைதான். ஆடிக்கிட்டே வந்தா அதான் அமாவாசை, ஆடாம வந்தா பௌர்ணமி. அக்கா பகல் டைம்னா அப்ப மதியானம் தான் கரெக்டா இருக்கும். 12:30 முதல் 3 மணி வரை லைவ் போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். வர்றவங்க ஒரு லைக்கு ஒரு கமாண்டு போட்டுட்டு வேலைக்கு போயிடலாம். அப்படியாப்பா? 12:30லேருந்து 3 மணி வரைக்கா? நான் முதல்ல போட்டுட்டு தான்ப்பா இருந்தேன் பகலில். ஆமாம், காலையில் எந்திரிக்கும் போதே லைவ் போட்டுட்டு தான் கிச்சனில் சமைச்சிட்ருப்பேன். லைவ் இரைச்சலாக இருக்கா?
ஆமாம், இப்போல்லாம் தான் விட்டுட்டேன். அந்த நேரம் போடுவேன். 8:30 மணி, 9 மணின்னு டைமே சொல்ல முடியாது. மதியம் 1 மணி, 12:30 மணி இப்படின்னு கிடைக்கிற டயத்தில் போடுவேன். ஈவினிங்கே ஆமாம், நைட்டு 7 மணிக்கு லைவ் போட்டிருக்கேன், 6:30க்கு போட்டிருக்கேன். 8, 8:30, 9, 10, 12 வரைக்கும்லாம் லைவ்லாம் ஓடிட்டு இருந்துச்சு ஒரு டயத்தில். அது ஒன்றும் இல்லை மாமா, கொசு. ஆமாம், அது ஒன்றும் இல்லை மாமா, அதான் கொசு தொல்லை, அதான் இரைச்சலாக இருக்கும் உங்களுக்கு. கொசு தொல்லை, அதான் இரைச்சலாக இருக்கும் உங்களுக்கு, கேட்டுக்கோங்க. கொசு அவ்வளோ இரைச்சலாவா இருக்கு? சர்தீன் ப்ரோ ஹாய் அக்காங்கிறீங்க. Hi hi Sardeen bro, hi, வாங்க, இரவு வணக்கம். லைக் டன்னா, thank you Sardeen bro, thank you so much. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல் சர்தீன் ப்ரோ? சர்தீன் ப்ரோ இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க மாமா. இப்போ சரியாயிடுச்சு. அப்படியா? Okay okay. அது ஏதாவது இடையில ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஐயோ, ஆடி அமாவாசையா? வேலை அதிகமாக இருக்கும். மாமா லைக் போடுங்கங்கிறாங்க முருகண்ணா. பூமிநாதண்ணா வாங்க. என் தங்கமே தங்கையே நலமா? நல்லா இருக்கேன் பூமிநாதண்ணா, சூப்பரா இருக்கேன்னா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ காட்டு பார்க்குறேன். ஏன் லைவ் போடலை தங்கை? போடுவேன்னா தொடர்ந்து லைவ் இருக்கு. நீங்கள் எல்லாம் லைவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக போடுவேன். இப்போ தான் ஒரு லைவ் முடித்தேன், செகண்ட் லைவ் போட்டேன், நீங்கள் வந்துட்டீங்க. ரொம்ப நன்றி, நன்றி அண்ணா. யாரும் லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது இல்லை, நான் வியூஸே போகல. சும்மா தொண்டை தண்ணி வத்துற அளவுக்கு கத்தி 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 கஷ்டப்பட்டதான் மிச்சம். யாரும் மெம்பரும் போட மாட்டாங்க, லைவ் வந்து கமெண்ட்டும் போட மாட்டாங்க, வியூஸும் போகல. அதனால போடுறது இல்லைண்ணா.
மாமா லைக் போட்டு விட்டு மூன்றாவது லைக்குங்கிறாங்க. இறையத்தான் செய்கிறது. அப்படியா? Okay okay. Phone சரியில்லை. ஃபேன் ஆஃப் பண்ணு பாப்பா. விட்டு விட்டு வருகிறது. ஆமா ஆமா, நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோன் சரியில்லை. ஆமா, ஃபோனு பேட்ரி வந்து ஆமா போயிருச்சு. வேற ஃபோன் வாங்கணும். ரெண்டாவது ஒரு ஃபோன் வாங்கணும்.
சீக்கிரம்
நீங்கள் பேசுவது விட்டு விட்டு கேட்கிறது. அப்படியா? Network problem. As lemon pickles content and acid and aluminium. Acid and aluminium metal. Metal இதான் எழுதி எனக்கு.
ரியாக்ட் ரியாக்ட் ஏ அது போடும்போது ஏ தானே ஏ போடும்போது
அப்படி இல்லை பாப்பா, எழுத்து கரெக்டாக எழுதணும். ஒரு மிஸ்டேக் ஆனாலும் வார்த்தை மாறிடும்.
ஏ வந்து போடும்போது ஈயோட சேர்த்து அப்படியே கொஞ்சம் ஒட்டி எழுதிட்டே போகணும்.
ரியாக்ட் மாதிரி தெரியலையே.
React
React with acid to produce
hydrogen. Hydrogen
produce hydrogen gas, so it will spoil the pickles and
will spoil the pickle and holes will be
holes will be in the vessels, so it cannot be stomach in aluminum.
formed in the vessels, so it cannot be stored in aluminum.
பாப்பா எழுத்து சரியில்லை பாப்பா, நிறுத்தி எழுது.
எழுத்து சரியில்லையா? இது ஹோம்ஒர்க் சைடு தான் பார்த்தேன், கிளாஸ் சைடு பார்க்கல.
ஓகே ஓகே ஓகே. யாரா இருக்கீங்க? லைவ் முடிச்சுக்கலாமா?
இந்தா என்ன இது கிளாஸ் சைடு ஹோம்ஒர்க் சைடு அது தூக்கிட்டு அதுக்கு
அக்கா அப்பனா போனை மாத்திக்கிங்க. உங்க செல் அந்த அண்ணனுக்கு ஆமா கொடுத்துடுங்க. அந்த அண்ணன் செல்லை நீங்க வாங்கிக்கிங்க. அந்த அண்ணன் கொடுக்கலன்னா ஆமா ஒரு மிரட்டு மிரட்டுங்க, கொடுத்துடுவாங்க. யாரு முருகண்ணனை சொல்றீங்களா?
ஓ ஆமாம், அவருக்கு ஃபோன் இறைச்சலாக இருக்கால உங்கள் ஃபோனை அவங்களுக்கு கொடுத்துருங்க, அவங்க ஃபோனை நீங்கள் வாங்கிக்கிங்கிறீங்களா?
கேட்டுக்கோங்க.
கண்டிப்பாக அதெல்லாம் கேட்டால் கொடுத்துருவாங்க. முருகன் நான் மேலே போட்டிருக்க மெசேஜ் உங்கள் தான். இப்போ ஒவ்வொரு நபரும் கமாண்டு போடும்போது ஸ்டார் போட்டு வருகிறது ஏன்? ஆமாம் ஆமாம், வருமே. அது லைவ்ல வந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஸ்டார் இல்லை, ஸ்டார் போட்டு வராது. ஸ்டாருங்கிறது வந்து யார் யார் மெம்பர் போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் ஸ்டார் வரும். மற்றவங்களுக்குலாம் அந்த பக்கத்தில் ஏதோ காட்டுதே அந்த மாதிரி தான் வரும்.
இது ஏன் அலுமினியம் யூட்டன்சில்ஸ் இதை வந்து ஏன் வந்து நம்ம ஊறுகாய் செய்கிறோம், ஊறுகாய் அதை ஏன் அந்த அலுமினியம் பாத்திரத்தில்
ப்ளூ பாத்திரத்தில் வச்சா அது தின்றும். அதனால் தின்றும்னா அலுமினியம் வந்து அரிச்சிரும், வேஸ்ட்டாக போயிடும் அந்த பாத்திரம்.
தின்றுமா எதுமா? சரி, அலுமினியம் பாத்திரத்தில் அந்த lemon
பாப்பா, as lemon pickles
acid and aluminium metal.
content as acid. அதில் வந்து லெமனில் வந்து ஆசிட் இருக்கால அலுமினியத்தை அரிச்சிரும்.
லெமனில் ஆசிட் இருக்கு, அலுமினியம் வந்து மெட்டல், அலுமினியம் வந்து metal.
அதனால அலுமினியம் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது.
Metal react with acid to produce hydro gas. அதனால வேஸ்ட் ஆகிடும். அதனால தான் பிளாஸ்டிக்
So it's will spoil the pickles and
அதான் அது வந்து அந்த ஊறுகாய் வந்து வேஸ்ட்டாக போயிடும் அலுமினியம் பாத்திரத்தில் போடுறதுனால. அப்புறம் வந்து அந்த இது அலுமினியம் பாத்திரம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு மாதிரி ஹோல்ஸாக வந்துடும், ஓட்டை ஓட்டையா.
அதனால் அலுமினியம் பாயில்.
It will be found in a vessel so it can be stored in aluminum.
யார் இருக்கீங்க? லைவ் முடிச்சுக்கலாமா?
அதனால ஊறுகாய் வந்து அலுமினியம் பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ண முடியாது.
ஸ்டோர் பண்ணக்கூடாது.
அதுதான் இந்த கொஷின் இருக்கு.
இன்னொரு தடவை சொல்லு.
என்ன சொல்ல, தூக்கம் வருதுமா?
அது சொல்லு, இங்க வா வா வா, ஒரு தடவை சொல்லு.
சரி, ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன்.
சொல்லு.
கொஷின் புரிஞ்சிச்சு.
பிரபு ப்ரோ ஹாய் ஹாய், வாங்க. இரவு வணக்கம். ஏழாவது லைக்கா? Okay, thank you thank you so much. எதுக்கு இவ்வளோ முறைக்கிற படம் போட்டிருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா? என்ன சாப்பிட்டீங்க பிரபு ப்ரோ? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. குடு பாப்பா, இந்த ஒரு தடவை சொல்லு. பிரபு ப்ரோ. முதே கிடச்சிருச்சு, பார்த்துட்டேன். ஏழாவது லைக் போட்டிருக்கீங்க, thank you so much. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ம், சொல்லு.
As lemon
மகாபிரபுவே வணக்கம்னு சொல்றாங்க மாமா. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஆமா, எங்க தலைவர் எப்படி இருக்கார்? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. பாருங்க, உங்களுக்காக ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க உங்க தலைவர். ம், சொல்லு.
As lemon pickle is as lemon pickle is as lemon pickle contain as acid and aluminum is a metal.
Ramji, hi hi hi. As lemon pickles content as acid and aluminum is metal.
Metal react with acid to produce a hydrogen gas, so it will spoil the pickle and
So it will spoil.
spoil and holes will be
இரு பாப்பா, இரு. தலைவரே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே உங்களை ஆளை பார்க்க முடியலையே. ஆ, ஆமாம் ஆமாம், அவங்க வந்து ஒர்க் பிஸி, பார்க்க முடியாது. எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் அவங்க லைவ்ல கமாண்ட் போடுவாங்க. சொல்லுமா.
and holes will be formed in the vessels, so it can so it cannot be stored in aluminum sure டக்குன்னு மறந்துடுச்சு.
So it cannot be
யுட்டனஸ் வாயில உள்ள யுட்டன்சில் யுட்டன்சில்
utensil. Utensil.
வாயில வர டக்குன்னு.
வேலை கொஞ்சம் அதிகமாகி விட்டது மகாபிரபுவேங்கிறாங்க மாமா. இன்னொரு தடவை சொல்லு. அஸ்லம சொல்லு சொல்லு, சொல்ல சொல்லதான் ஞாபகம் வரும்.
தூங்க வருவாமா, தூங்க வருமா.
திணறாம சொல்லு.
கொஷின் என்ன எது கேட்டிருக்காங்க, அது ஆன்சர் புரிஞ்சிருச்சுல, புரிஞ்சாலே போதும்மா, நானே சொந்தமா எழுதிடுவேம்மா.
As lemon pickles.
சரி, அப்படியே போவோம்.
இன்னும் ஒரு தடவை சொல்லிடு. At lemon pickles content acid and aluminium is a metal.
ஒரு
ம், சொல்லு.
As lemon pickle contain acid and aluminum is a metal, metal react with acid. So metal react with acid to produce hydrogen acid to produce hydrogen gas.
Acid to produce hydrogen gas.
So it will spoil the pickle.
Govindaraj bro hi. சாப்பிட்டீங்களாமாங்கிறீங்க. சாப்பிட்டேன் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். So it will spoil the
So it will spoil the pickles and holes formed holes will be formed on the vessels.
holes will be formed in the vessels.
என்ன
ம், சரி சரி சரி.
எனக்கு குழப்பம் in the vessels. So
So it cannot
it cannot be stored in aluminum
stored in aluminium utensil.
utensil.
யூட்டன்சில்.
யுட்டென்சில்னா பாத்திரம், அலுமினியம் பாத்திரம். யுட்டென்சில்.
இதை காலையில் எழுதி காட்டுறேன்.
வா, ஸ்கூலுக்கு ரெடியாக இறக்கிட்டாங்கல்ல, நீங்கள் வேற.
வேகமா எந்திரிக்க பழகணும்.
வா.
ஓகே, யாரா இருக்கீங்க? லைவை முடிச்சுக்கலாமா?
ஒரு வாட்டி வந்தால் போதும், நீங்கள் வச்சு செய்யுங்க நல்லா. இனிமே வரவே மாட்டேன். ஒரு வாட்டி வந்ததுக்கே இப்படி வச்சு செய்யுங்க.
அப்புறம் படித்து ஒப்பிக்கணும்னா அப்படிதான் பாப்பா.
நான் ஸ்கூலில் படிச்சிடும், ஸ்கூலில்
படிக்கணும் பாப்பா, படிக்கணும்.
பசி வேற.
யாரா இருக்கீங்க லைவ்ல? ஓகே, பை பை. லைவ் முடிச்சுக்கலாமா? முடிச்சுக்கலாமா? Okay okay, bye bye. Live முடிச்சுக்கலாம், பாய்.